எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஏரியா வந்துட்டு ஸ்டேட் பேங்க் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் பாலாஜி ஹாஸ்பிட்டல் பின்னாடி தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த குடோன் வீடு எல்லாமே ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. நல்ல கமர்ஷியல் ஏரியாவில் தான் அமைந்துள்ளது. வாடகை இருபத்தி அஞ்சாயிரம், அட்வான்ஸு ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. இதான் ஃபஸ்ட்டு வீடு. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு நல்லா ஒரு ஆயிரம் சதுரடிக்கிட்டேயே அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் பாலாஜி ஹாஸ்பிட்டல் பின்னாடி இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரு இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு குழு, ஆஃபீஸு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான வீடாக அமைந்துள்ளது. முன்னாடி எம்சாண்டு மணல்லாம் சில வேலைக்காக வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. டேமேஜ்லாம் இருந்ததுன்னா அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு பெட்ரூமு. மொத்தம் ஒரு மூணு ரூமுக்கிட்ட இருக்குது. கிச்சனு, ஹால்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி நூறு சதுரடிக்கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் அமைந்துள்ளது. ஓனரோட ஃப்ரெண்டு நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவங்களே தொடர்பு கொள்ளலாம். இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் தேவைப்படுறப்ப நம்ம தொலைபேசினையும் வீடியோவில் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். வாடகை இருபத்தி அஞ்சாயிரம், அட்வான்ஸு ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டுமே கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். Office purpose, training centre, godown purpose, இந்த குழு, மற்ற கமர்ஷியல் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான ஏரியாவில் பொருத்தமான வீடாக அமைந்துள்ளது. பின்னாடி டாய்லெட் வசதிலாம் இருக்குது. அதேமாரி ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு ஷீட்டு வீடும் இருக்குது. இது கிச்சனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இதான் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் அந்த ஷீட்டு வீடு சொன்னனே அது. இதையும் எல்லாம் சேர்த்து கீழே பார்க்குற நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரு, இந்த ஷீட்டு வீடு, பின்னாடி உள்ள குடோன் எல்லாத்தையும் சேர்த்து இருபத்தஞ்சாயிரரூவா வாடகை சொல்கிறாங்க. தனித்தனியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நல்ல கமர்ஷியல் பிளேஸ் தான். குடோன் பர்பஸுக்கு நல்லதாகவே இருக்குது. இது இந்த வீட்டோட பின்பக்கம். அடுத்து இது குடோனு. குடோன் ஒரு முந்நூறுலேருந்து நானூறு ஸ்கொயர் ஃபீட் கிட்ட அமைந்துள்ளது. நல்லா ஒயிட் வாஷ்லாம் பண்ணி கிளியராகவே வச்சுருக்காங்க. இதை வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். மூணுமே செப்பரேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓனரோட ஃப்ரெண்டு நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.